கிஷோரிமா, ஃபோனை வச்சுட்டு தூங்குமா. எவ்வளோ நேரம் ஃபோனையே பார்த்துட்டு இருப்ப? காலையில் நேரத்தில் ஸ்கூலுக்கு போகணும்ல, தூங்கு படுத்துட்டு.
தூக்கமே வரலம்மா, ஏதாச்சும் கதை சொல்றியா?
ஆமாம், உனக்கு டெய்லியும் கதை சொல்லி கதை சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, நான் இன்னைக்கு உனக்கு ஒரு கேள்வி கேட்கவா?
ஆ.
ஆன்சர் பண்ணுறியா? நல்லா யோசிச்சு பதில் சொல்லணும், சரியா?
சரிம்மா.
இப்போது நீ வந்து ட்ரெயின் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்க, சரியா?
ம்.
அந்த ட்ரெயினில் 1000 பேர் உக்காந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
பார்த்தா முன்னாடி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்க, முன்னாடி பார்த்தா அந்த ட்ராக் கட்டாக இருக்குது.
ஓ.
இப்போது உனக்கு வந்து 2 ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று ரைட் சைடு திருப்பணும். ரைட் சைடில் பார்த்தா அந்த ட்ராக்கில் 5 பேர் நின்றுட்டுருக்காங்க. இதே லெஃப்ட் சைடு திருப்பினா 100 பேர் இருக்காங்க அந்த ட்ராக்கில். ஆனால் இப்போ நீ ட்ராக்கு ஏதாவது ஒரு பக்கம் திருப்பி ஆகணும். எந்த பக்கம் திருப்புவ?
நான் வந்து ரைட் சைடு தான் திருப்புவேன். ஏன்னா ரைட் சைடில் 5 பேர் தான் இருக்காங்க, ஆனால் லெஃப்ட் சைடில் 100 பேர் இருக்காங்கல்ல.
அதான் இல்லை, ஆனால் 100 பேர் இருக்கிற பக்கம் தான் நம்ம திருப்பணும்.
ஏன் எப்படி? ஏன்னா 5 பேர் இது இருந்துட்டா பரவாயில்ல, அந்த 100 பேர் இருந்துருவாங்கல்ல.
ஏன்னா நம்ம வந்து 100 பேர் என்ற கவுண்ட் வந்து பார்க்கக்கூடாது. அதோட அவங்களோட வேல்யூவை தான் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம அதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன், ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக தான் நம்ம இஸ்கான் HVR டெம்பிளில் குழந்தைகளுக்கான பகவத்கீதா வகுப்பு ஆகஸ்ட் 6ஆம் தேதி இருந்து எடுக்கிறாங்க. நான் உன்னை வந்து அதில் ஜாயின் பண்ணி விடுறேன். நீ வந்து இதுக்கப்புறம் எதுனா ஆன்சர் பண்ணணும்னா யோசிக்காமல் சொல்ல மாட்டேன், நல்லா யோசித்து பதில் சொல்வேன், சரியா?
சரிம்மா. அம்மா, ஆனால் வந்து இதோட ஆன்சரு?
இதோட ஆன்சர் வந்து நீ அந்த பகவத்கீதா கிளாஸுக்கு போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் அது வரையெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது.
நீ பொறுமையாக இருக்க கற்றுக்க கிஷோரி. பொறுமையாக இருந்தால் தான் நல்லா தெளிவாக கற்றுக்க முடியும், சரியா? ஸோ நீங்களும் இந்த பகவத்கீதா கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா குழந்தைங்க பெரியவங்க 2 பேருக்குமே பகவத்கீதா கிளாஸ் நடக்குது. ஸோ நீங்களும் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பகவத்கீதா கிளாஸோட லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களும் இந்த வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. நாங்கள் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிட்டோம், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க.